Episode eight. அன்று எல்லோரும் திருவிழாவை பற்றி ரொம்ப சந்தோஷமாக பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் சந்தோஷ் மட்டும் ரொம்ப அமைதியாக அமர்ந்திருந்தான். அவன் ஏதோ யோசித்து கொண்டிருந்தான். இதை கவனித்த சஹானா அவன் அருகில் சென்று, என்னாச்சுடா என்று கேட்டாள். அதற்கு அவன், ஒன்றும் இல்லக்கா என்று கூறினான். இல்லையே, உன் முகம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு, அக்கா கிட்ட சொல்ல மாட்டியா என்று அவள் மறுபடியும் கேட்க, அதற்கு அவன், எனக்கு தெரியலக்கா, எனக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதோன்னு தோணிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊருக்கு போனால் ஆஜூன் என்று அவன் கூறி நிறுத்த, டேய் அவன் இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சுடா, இன்னும் நீ அவனே நினச்சிட்ருக்கியா? எனக்கு தெரியும் நீயும் ஆஜூனும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தீங்கன்னு. ஆனால் அவன் இப்போ இல்லைடா. நீ வருத்தப்படுறதுனால திருப்பி அவன் வந்துட போகிறது இல்லைல்ல. இங்கே பார், நீ தேவையில்லாமல் என்னென்னமோ யோசிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். இங்கே பார், நமக்கு எதுவும் தப்பாக நடக்காது, கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? நம்ம எண்ணங்களுக்கு பவர் ஜாஸ்தி. நம்ம என்ன ஸ்ட்ராங்காக நம்புகிறோமோ அது நடந்துடும். அதனால நம்ம எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோ, எதுவும் ஆகாது. ஒன்று பண்ணலாம், நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறமா ஆஜூனோட கல்லறையை போய் பார்த்துட்டு வந்துடலாம், சரியா? கவலைப்படாத என்று கூறினாள். அதற்கு சந்தோஷ் ஒரு கேள்வி கேட்டான். இல்லைக்கா, என்னை கத்தியால் குத்துனவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அவன் எப்படி இறந்திருப்பான்? இப்போ வரைக்கும் அப்பா இந்த கேஸுக்காக ஓடிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவரால் எந்த ஒரு க்ளூவும் கண்டுபிடிக்க முடியல. அது எப்படி நடந்திருக்கும் என்று கேள்வி கேட்டான். அவன் தோளில் கையை போட்டு கொண்டே, சந்தோஷ், தப்பு பண்ணவன் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அவன் தப்பு பண்ணுவான், அந்த சாமி பார்த்துக்கிட்டு சும்மாவா இருக்கும்? அதனால தான் தண்டனை கொடுத்துருச்சு என்று கூறினாள் சஹானா. அப்போது சந்தோஷ் அவளை பார்த்து, அப்படி பார்த்தா கூட இந்த உலகத்தில் நிறைய ரேபிஸ்ட் இருக்காங்க, நிறைய கொள்ளை அடிக்கிறவங்க இருக்காங்க, கொலைகாரங்க இருக்காங்க, ஏன் ட்ரக் டீலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களே. ஆனால் அவங்களாம் நல்லா தானேக்கா இருக்காங்க, ஏன் அவங்கள மட்டும் சாமி தண்டிக்கலை? யாரையுமே தண்டிக்க வேண்டாம், இந்த ரேபிஸ்ட் அவங்களெல்லாம் தண்டிக்கலாம்ல. இத்தனை பொண்ணுங்களோட மானம் வாழ்க்கை எல்லாம் அழிஞ்சிருக்கும் என்று அவன் கேட்டான். சஹானா தம் தம்பியின் முகத்தை பார்த்து, என்னடா நீ குழந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? அதெல்லாம் எதுவும் இல்லை, தேவையில்லாமல் எதையும் யோசிக்காத, ஃப்ரீயாக விடு. உன் வயசு என்ஜாய் பண்ணுற வயசு, அதை விட்டுட்டு ஏன் கொலை நடக்கலை, கொள்ளைக்காரனை ஏன் பிடிக்கலன்னெல்லாம் கேள்வி கேட்காத. உனக்கு என்ன சிபிஐன்னு நினப்பா?
நடக்க வேண்டியது எப்படி இருந்தாலும் நடந்துரும், சரியா? அதை நம்மளால் மாற்ற முடியாது. லைஃப்பில் அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்கிறது தான் வாழ்க்கையோட ஒரு சுவாரஸ்யமே இருக்குது. அதனால் அதெல்லாம் கண்டுக்காத, ஜாலியாக இரு, ஹாப்பியாக இரு, சிரிச்சுக்கிட்டே இரு, அவ்வளோதான் என்று கூறினாள். இப்படியே அக்காவும் தம்பியும் பேசி கொண்டிருக்கும் போது சந்தோஷின் அப்பா பழனி ரொம்ப சந்தோஷமாக வீட்டிற்கு வந்தார். வந்த உடனே எல்லோரையும் அழைக்க ஆரம்பித்தார். எல்லோரும் என்ன என்னங்க ஏன் இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க என்று கேட்க, ஏம்மா ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்கு என்று கூறினார். இதை கேட்ட அம்மா ஆர்வமாக, என்ன நல்ல விஷயம், என்ன ஒரு நாள் இல்லாமல் இன்னைக்கு சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்கிறீங்க என்று அவள் கேட்டாள். இரு சத்யா, நான் சொல்கிறேன், முதல்ல எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க என்று கூறி எல்லோருக்கும் ஸ்வீட் கொடுத்தார். சந்தோஷ் ஸ்வீட்டை எடுத்தான் தான், ஆனாலும் சஞ்சனாவிடமிருந்து புடுங்கி சாப்பிட ஆரம்பித்தான். டேய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா என்று கூறி தன் அப்பாவின் போலீஸ் கம்பை எடுத்து விரட்ட ஆரம்பித்தாள். இரண்டு பேரும் வீடு முழுக்க சுற்றி சுற்றி ஓடினர். இதை பார்த்த அப்பா, அம்மா, சஹானா எல்லாரும் சேர்ந்து சிரித்தார்கள். டே குரங்கு மாதிரி ஒரு இடத்துல நில்லுண்டா, தாவாதடா, என் ஸ்வீட் எதுக்குடா பிடுங்கி சாப்பிட்ட? இரு, ஒரு நாள் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ மட்டும் என் கையில் மாட்டின செத்தடா நாயே என்று கூறி விரட்டினாள். உன் கையில் சிக்குனா சிக்கனு, மாட்டுனா மட்டனு, தாவுடா தாவு என்று கூறிக்கொண்டே அவன் அங்கும் இங்கும் தாவி கொண்டிருந்தான். டேய் நில்லுடா, தாவாதடா என்று கூறி அவனை துரத்த அவன் அவள் கையில் சிக்காமல் ஓடிக்கொண்டே இருந்தான். அவளால் ஓட முடியாமல் கஷ்டப்பட்டு அவனை துரத்தி கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் அவனால் ஓட முடியாமல் அப்பா பின்னாடி போய் ஒளிந்து கொண்டு, அப்பா அப்பா என்னை ஒரு பூதம் துரத்திட்டு வருது, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கப்பா, என்னால் ஓட முடியல என்று அவன் கூறினான். இதை கேட்ட அப்பா சிரித்து கொண்டே, ஏண்டா ஒரு பிசாசது போய் பூதம்னு சொல்றியே என்று அப்பா கேட்க அவர்கள் எல்லோரும் சிரித்தார்கள். இதை கேட்ட சஞ்சனா கொஞ்சம் காண்டாகி, அப்பா இது வரைக்கும் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நாள் என்னோட கட்சியில் தானே இருந்தீங்க, இப்போ என்ன தம்பிக்கோட கட்சிக்கு போயிட்டீங்களா? நான் உங்கள் பொண்ணு தானே, அப்பானாலே பொண்ணு சைடில் தான் இருக்கணும், நீங்கண்ணா தம்பி சைடில் இருக்கீங்க, ஐ ஹேட் யூப்பா என்று கூறினாள். இதை கேட்ட அப்பா சிரித்து கொண்டே, இல்லடாமா நீ என்னோட ராணின்னு தான் நான் சொன்னேன், உன் காதில் வேற ஏதோ விழுந்துருச்சு போல என்று அவர் சமாளிக்க, அம்மா இதையெல்லாம் கேட்டு பயங்கரமாக சிரித்தாள். சரி சரி, உங்கள் சண்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லுங்க, என்ன குட் நியூஸ்? நீங்கள் சொல்லவே இல்லையே என்று அம்மா கேட்டாள். அதற்கு அப்பா, பாரு இவங்க செஞ்ச கூத்துல நான் அதை மறந்துட்டேன். சரி, என்ன குட் நியூஸ்னு சொல்கிறேன். சஹானாவுக்கு நான் ஒரு வரன் பார்த்துருக்கேன். பையன் ரொம்ப நல்ல பையன். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான். மாதம் ஃபிஃப்டி கே சம்பாதிக்கிறான். குடி பழக்கம் எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை. ரொம்ப நல்ல பையன். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கும் ஒரே பையன், சொந்த வீடு இருக்குது, சொந்தமாக நாலஞ்சு நிலமும் இருக்குது. நம்ம பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பான். அதனால தான் நான் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்று கூறினார். இதை கேட்ட எல்லாரும் பயங்கரமாக சந்தோஷமாக பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் சந்தோஷின் முகமே சரியில்லை. அவன் அங்கிருந்து சோகமாக சென்றான். இதை சஹானா கவனித்தாள். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. இவர்கள் கூட அப்படியே நின்று பேச ஆரம்பித்தார். சிறிது நேரம் கழித்து தம்பி எங்கே என்று தேடிக்கொண்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கும் கிணற்று பக்கத்தில் அப்படியே வந்தாள். அங்கே அவன் சோகமாக நின்று கொண்டிருப்பதை பார்த்த அக்கா, என்ன சார் இங்கே நின்றுட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஒரு தொல்லை ஒழியுதுன்னு சார் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களே என்று அவள் கிண்டலாக கேட்டாள். ஆனால் அவன் முகம் ரொம்ப வாடி போயிருந்ததையும் அவள் கவனித்தாள். என்ன அழுறியாடா, என்னாச்சு? டேய் என்ன அழுவுற? நீ அழக்கூடாது. இங்கே பார், ஒன்றா பிறந்து ஒன்றா வாழ்ந்து ஒரே வீட்டில் தான் இருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, பொண்ணுங்க அப்படிங்கிறவ இன்னொரு வீட்டுக்கு போய் தானேடா ஆகணும் என்று கேட்டுக்கொண்டே அவன் கண்களை துடைத்து விட்டே, டேய் நான் என்ன லண்டனுக்காடா போக போகிறேன், பக்கத்தில் தானேடா. கல்யாணத்துக்கு அப்புறமா நான் கண்டிப்பாக உன்னை பார்க்குறதுக்கு வருவேன், நீ அங்கே வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா என்று அவன் கேட்க, அவன் எதுவும் கூறாமல் அக்காவை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தான். சந்தோஷம் மலரும்.